ஆதியும் அந்தமுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று திருச்சபையின் இன்றைய நிலையை குறித்து நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவின் திருச்சபையானது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலன் பேதுரு மற்றும் அவரோடு இருந்தவர்கள் மீது வந்த பிறகு நிறுவப்பட்டது. தேவாலயம் அல்லது சபை என்பது தொடக்கத்திலிருந்தே எப்போதும் எக்லீசியா என்று அழைக்கப்படும் ஒரு கூட்ட மக்கள் குழுவை குறிக்கிறது. அது ஒருபோதும் ஒரு கட்டிடத்தை குறிக்கவில்லை. அப்போஸ்தலர் புத்தகமும் பவுல், பேதுரு, யூதா, யாக்கோபு ஆகியோரின் அனைத்து நிருபங்களும் சபையானது எவ்வாறு இயங்க வேண்டும் என்பதை நமக்கு கற்பிக்கின்றன. துரதிருஷ்டவசமாக கிபி நூறுக்கு பிறகு திருச்சபைகளில் கள்ள தீர்க்கதரிசிகளின் கூட்டம் பரவி பண ஆதாயமே அவர்களின் ஒரே நோக்கமாக இருந்தது. அவர்கள் தேவ வார்த்தையை திரித்து மனித கோட்பாட்டை அறிமுகப்படுத்தினர். இது தேவாலயத்தை தடம் புரட்டி சத்தியத்திலிருந்து விலக செய்தது. கிபி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை முதல் நூற்றாண்டில் அப்போஸ்தலர்கள் செய்த நற்கிரியைகளை அழிக்க ரோமானியர்கள் மனித கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தினர். பேரரசர் Constantine, Westcott, Saint Augustine, Luther, Calvin மற்றும் அநேகர் தேவாலயத்தை இன்றையதைப் போலவே சாதாரணமாக்க புதிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தினர். ரோமானிய மரபுகள் தேவாலயத்தை அழித்தன. இன்று நம்மிடம் இருப்பது ரெண்டு வேதாகமங்கள், கத்தோலிக்க மற்றும் புராட்டஸ்டன்ட் வேதாகமம். ஆனால் நாற்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பிரிவுகள். புராட்டஸ்டன்ட் தேவாலயங்களில் மட்டுமே சுமார் ஒன்பதாயிரம் பிரிவுகள் உள்ளன. கிறிஸ்துவத்தை ரோமன் கத்தோலிக்க மதம் என்று அழைக்கப்படும் மதமாக மாற்ற புதிய கோட்பாடுகள் எவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்டன என்பதற்கான சில எடுத்துக்காட்டுகளை நான் உங்களுக்கு தருகிறேன். கிபி முன்னூறு இறந்தவர்களுக்கான பிரார்த்தனைகள் தொடங்கின. முன்னூற்றி எழுபத்தி ஐந்து தேவ தூதர்கள் மற்றும் மரித்த புனிதர்களின் வழிபாடு செயல்படுத்தப்பட்டது. கிபி முன்னூற்றி எழுபத்தி எட்டில் மெழுகுவர்த்திகள் ஏற்றுவது அறிமுகப்படுத்தப்பட்டன. கிபி நானூற்றி முப்பத்தொன்னில் தெய்வத்தாய் என்ற சொல் அறிமுகப்படுத்தப்பட்டு மரியாள் வணங்கப்படுகிறார். ஐநூற்றி இருபத்தி ஆறில் அவஸ்தை பூசுதல், அதாவது வியாதியஸ்தர்களுக்கு எண்ணெய் பூசுதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிபி ஐநூற்றி தொன்னூற்றி மூன்றில் போப் கிரெகரி தற்காலிக தண்டனை மூலம் ஆத்தும சுத்திகரிப்பு உபதேசத்தை அறிமுகப்படுத்தினார்.
கிபி ஆறுநூறில் பிரார்த்தனைகள் மரியாளுக்கு நேரடியாக தொடங்கப்பட்டன. கிபி எழுநூற்றி ஒன்பதில் போப்பின் பாதத்தை முத்தமிடுவது முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. எழுநூற்றி எண்பத்தி ஆறில் சொரூபங்கள் மற்றும் நினைவு சின்னங்களை வழிபடுவது அங்கீகரிக்கப்பட்டது. கிபி எட்நூத்தி ஐம்பதில் புனித நீர் தெளித்தல் தொடங்கியது. கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் மரித்த தேவ மனிதர்கள் புனிதர் பட்டம் பெற்றனர். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தில் டிரான்சப்ஸ்டான்சியேஷன், அதாவது பொருள் உருமாற்று கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. நற்கருணை கூறுகள் கிறிஸ்துவின் சரீரமாகவும் இரத்தமாகவும் மாறுவது ஒரு கோட்பாடாக மாறியது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபதில் திருப்பலி அப்ப வழிபாடு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதில் சுத்திகரிப்பு ஒரு கோட்பாடாக அறிவிக்கப்பட்டது மற்றும் ஏழு திருவருட்சாதனங்கள் உறுதிப்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதில் மரியாளின் கணவர் யோசேப்பின் வழிபாடு அறிமுகப்படுத்தப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எட்டில் மரியே வாழ்க என்பது தொடங்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலில் ஜெசுவிட் முறைமை நிறுவப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தில் பாரம்பரியமும் வேதாகமும் சமமாக்கப்பட்டன. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் அப்போகிரிஃபல் புத்தகங்கள், அதாவது தள்ளப்பட்ட ஆகமங்களும் புனித நூல்களாக அறிவிக்கப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் அன்னை மரியாள் பாவமில்லாமல் பிறந்ததாக கூறி மாசற்ற கருத்தரிப்பு ஒன்பதாவது போப் பயசால் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மரியாள் விண்ணேற்றம் அடைந்த நாள் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அதை கொண்டாடும் நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. பின்னர் அவர் வானராகினியாக ஆக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மரியாள் தேவாலயத்தின் தாயாக நியமிக்கப்பட்டார். மேலும் திருத்துவ கோட்பாடு, முன்குறிக்கப்படுதல் கோட்பாடு, விசுவாச பிரமாணம், குழந்தை ஞானஸ்தானம், உறுதிப்படுத்தல், புது நன்மை, அட்வென்ட் சீசன், புனித வெள்ளி, ஈஸ்டர் மற்றும் கிறிஸ்துமஸ் ஆகியவையும் தேவாலயத்தை சத்தியத்திலிருந்து விளக்கின. ஏனெனில் அவை வேதத்தோடு ஒத்துப்போவதில்லை. இப்போது இயேசு கிறிஸ்து விரைவில் தோன்றப் போகிறார். கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படும் நாம் வேதாகமத்தை படித்து ஆராய்ந்து நம் வாழ்க்கையில் தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த தியானத்தை கேட்பவர்களுக்கு எனது தாழ்மையான வேண்டுகோள். இவற்றில் நாம் பின்தங்கி இருக்கக்கூடாது. தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.